இப்போ உயிர், ஆன்மா, மனம் தனித்தனிங்களா ஒன்று?
ஆமாம், உயிரும் ஆன்மாவும் எப்படி அப்படின்னா, உயிர்லேருந்து ஆன்மாலேருந்து தான் உயிர் வருது.
ம் சரி.
எப்படி இதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க இதை புரிஞ்சுக்கணும். மற்றபடி அஞ்ஞான நிலையில் இருக்கிறவங்க இதை புரிஞ்சுக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இப்போ வந்து ஒரு அடுப்பு கேஸ் இருக்கு இல்லையா, கேஸு வந்து ஆன்மா, சிலிண்டர் இருக்கு இல்லையா, கேஸ் சிலிண்டர் ஆன்மா.
ஆமாம்,
இப்போ இந்த ஆன்மா தனித்து இயங்க முடியாது, அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தேவைப்படுது.
கண்டிப்பாக
அது எரிய வைக்கிறதுக்கு ஒரு அடுப்பு வேணும்.
தேவை.
அப்போ அதுக்கு ஒரு டீப்பு கொடுத்து அந்த அடுப்பு ஒரு நிறையா நிறையா விஷயங்கள்லாம் அதில் பண்ணி பர்னால் கிர்னால்லாம் வச்சு அது ஒரு உருவமாக அங்கே ஆகுது. அங்கே கனெக்ஷன் கொடுக்குறோம். கனெக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு இன்னொரு பற்ற வைக்கிறதுக்கு ஒரு பொருள் தேவைப்படுது.
கண்டிப்பாக
பற்ற வச்சாச்சுன்னா எரிய ஆரம்பிக்குது. அந்த எரியிறது தான் உயிர்.
உயிர்
இங்கே கேஸ் இல்லாமல் அங்கே எரியாது.
தெரியாது. கண்டிப்பாக ஆன்மா கேஸா?
அப்போ அடிப்படை கேஸ், அந்த ஆன்மான்ற கேஸ் தான்.
கேஸு.
அப்போ ரெண்டு விதமாக இருந்தால், ஒரே விதமாக இருந்தாலும் இரண்டு விதமாக அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது ரெண்டுமே ஒன்று தான், ஆனால் ரெண்டு விதமாக அது செயல்படுது.
ம் சரி.
அப்போ ஆன்மா வெளியில் போனோன்னா உயிரும் வெளியில் போயிடும் கூடவே.
ஓ,
ஒரு மனிதனுக்கு ஆன்மா வெளியில் போனோடனே உயிரும் வெளியில் போயிடும்.
உயிர் போயிடும்.
இதுக்கு முன்னா இது ரெண்டும் தனித்தனியாக பிரியுது. உடம்புக்குள்ளே
அதான் ரைட்டு.
வந்து தனித்தனியாக பிரிஞ்ச உடனே அங்கே மனசுன்னு ஒன்று உருவாயிடுது மனிதனுக்கு. மற்ற ஜீவராசிகளுக்கு அப்படி கிடையாது.
ஆமாம், ரைட்டு.
அது ரெண்டுமே தனித்தனி அப்படியே செயல்படுது, தனித்தனியாகவே செயல்படுது. அதுக்கு மனசுன்னு ஒன்று கிடையாது, வெறும் எண்ணங்கள் மட்டும்தான் அங்கே. அதுக்கு என்ன நினைக்குதோ அது உடனே செஞ்சிடும். அது இந்த மரத்துலேருந்து அந்த மரத்துக்கு தாவணும்னு நினைச்ச மாத்திரத்தில் தாவிடும். அது மனுஷன் அப்படி பண்ண மாட்டான். கொஞ்ச நேரம் யோசிப்பான், இது இப்படி இப்படி தாவனா எங்கள் கை கீழே வந்து கை கால் உடஞ்சினா என்ன பண்ணுறதுன்னு யோசிப்பான்.
ம்
ஆனால் ஜீவராசிகள் ஒரு குரங்கு அப்படி யோசிக்காது. அது என்ன ஒரு அந்த தாட்டு உருவானோடனே டக்குன்னு அப்படி தாவிடும். அது யோசிக்கிறது கிடையாது அது.
அது யோசிக்கிறது இல்லை.
அப்போ யோசிக்கிற தன்மை மனிதனுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது.
உண்டு.
நல்லது கெட்டதை யோசிப்பான் அவன். இப்படி பண்ணால் சரியாக வருமா, அப்படி பண்ணால் சரியாக வருமா அப்படின்றத யோசிக்கிற தன்மை மனிதனுக்கு மட்டுமே அது வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த மனம்ன்றதை வந்து இங்கே ரெண்டு தனித்தனியாக பிரிஞ்ச உடனே உயிரும் ஆன்மாவும் தனித்தனியாக அதனுடைய வேலையை செய்ய ஆரம்பித்தோடனே மனசுன்றது தனியாக அங்கே ஒரு பொருள் உருவாகிடுது. இப்போ இந்த மூணையும் ஒன்றா இணைக்கணும்.
ம்
இந்த மூணையும் ஒன்றா இணைக்கணும்.
என்ன நினைக்கணும்?
உயிர், ஆன்மா, மனம், இந்த மூணையும் ஒன்றாக இணைக்கணும்.
மனம்
அந்த ஒன்றா இணைக்கிறது தான் யோகம். யோகம்னா ஒன்றிணைத்தல் பேர். அப்போ இந்த ஒன்றிணைக்க எதை ஒன்றிணைக்கிறோம்னு தெரியணும்ல. யோகம் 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 என்ன ஊரு பூரா குவிட்டு கிடக்குறோம்.
கண்டிப்பாக அப்படின்னு.
ஆனால் யோகம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகம்னா ஒன்றுமே இல்லை, ஒன்றிணைக்கிறது தான் யோகம். அப்போ இந்த மூணு பொருளையும் நம்ம ஒன்றா இணைக்கணும். இணைச்சிட்டோம் அப்படின்னா அங்கே மனம் வந்து அங்கே தீவிரத்தன்மை இல்லாமல் அந்த ஆன்மாவோட போய் அதை இணையும் போது, பேரறிவு கூட அது இணையும் போது, இப்போ ஒரு சாதாரண ஒரு மனுஷன் வந்து கெட்டவன் கூட சேர்ந்தானா கெட்ட சவகாசம் வந்துடும் அவனுக்கு, ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
கண்டிப்பாக
அதே சாதாரண மனுஷன் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மனுஷன் கூட இருந்தான் அப்படின்னா அவன் கெட்ட செயல் செய்ய மாட்டான். அவன் நல்ல ஆன்மாவோட, நல்ல மனிதரோட, இல்லை ஒரு பெரிய ஞானியோட அந்த அந்த மனிதன் இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த மனிதன் உயிரோடு இருக்கிற வரைக்குமாவது இவன் நல்ல செயல் செஞ்சுட்டு இருப்பான்.
அப்போ அந்த மனம் கரெக்டாக ஒழுங்காக வேலை செஞ்சிடும். அந்த மனம் கரெக்டாக மனம் வந்து வந்து அதிகமாக அந்த நான் சொன்ன மாதிரி இது இல்லாமல் கரெக்டாக இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ கூட இருக்கிறவங்க அந்த அவனை வந்து அந்த அவங்களுடைய அந்த சாதாரண அந்த வைப்ரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வைப்ரேஷன் அவனை வழி நடத்திக்கிட்டே போகும்.
ஆமாங்க. ஓ ரைட் ஓகே.
அப்போ இந்த மனம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கட்டா மனசு தான் இது. அப்போ இதை கொண்டு போய் ஆன்மாவோட இணைக்கும் போது ஆன்மான்றது சுத்த பொருள். அது அது இறைவனால் அழைக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாத மனுஷனுக்கு அது. அப்போ அது கூட போய் இணையும் போது அவன் வந்து தூய மனுஷனாக ஆயிடுறான். இந்த மாதிரி பதட்டம், பயம் இது மாதிரி எதுவுமே இருக்காது. அங்கே முழுக்க முழுக்க அமைதியும் ஆனந்தம் மட்டுமே அவனுக்கு வந்து பரிசாக அவனுக்கு. அதான் நம்ம உழைக்கிற உழைப்புக்கான ஊதியம் அதுதான். இறை தேடல் அப்படின்ற அந்த உழைக்கிறான் பார்த்தீங்களா, இது ஒரு 12 ஆண்டுகள் உழைக்கணும். அதுக்கு இந்த யோகத்துக்குள்ளே வந்தால் ஒரு 12 வருஷம் ஆகும்.
ம்
12 வருஷம் நல்லா உழைச்சான் அப்படின்னா அந்த நிலைக்கு போகலாம். அந்த நிலைக்கு போனால் அடுத்த பிறவி அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வராது, அவ்வளோ சீக்கிரம் வராது. அப்படியே வருது அப்படின்னா கூட விருப்ப பிறவியாக இருக்கும். அது தான் விரும்பி பிறவி எடுக்கலாம். அது அந்த மாதிரியான ஒரு ஆற்றல் இறைவன் நமக்கு கொடுத்துட்றான். அந்த இடத்துல ஒரு சுதந்திரம் கொடுக்குறான் நமக்கு. அப்படி இல்லை அப்படின்னா திருப்பி திருப்பி பிறந்து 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 இறந்துக்கிட்டே இருக்கிறது தான்.
பிறந்து இறந்துகிட்டே இருக்கும். இப்போ பிறப்பு இறக்குக்கு இதான் வழி, வேறு வழி இல்லை.
இதுதான் வழி, வேறு வழி கிடையாது. இந்த வழி உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இன்னும் உயிர் போட இருக்குது. வடநாட்டில் கூட கிடையாது. வடநாட்டில் இது வேறு விதமாக இருக்காது.
கண்டிப்பாக.
இது தமிழ்நாட்டில் இதை வந்து சரியான முறையில் சொல்லித்தரக்கூடிய குருமார்கள் இங்கே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிகமாக இருக்காங்க, மற்ற தேசத்தில் விட. உலகத்திலே நான் சொல்கிறது. இங்கே தான் வந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா மகான்கள் உருவாக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் யூடியூப்பில் போனீங்கனாலே ஏகப்பட்ட மகான்கள் பேசிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரிலாம் வெளிநாட்டில் நீங்கள் பார்க்க முடியாது. மற்ற தேசங்களில் இதெல்லாம் பார்க்க முடியாது. இங்கே ஏன் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்காங்கன்னா இது மாதிரியான விஷயங்கள் இங்கே அதிகம், இங்கே இது மாதிரியான தேடல்கள் அதிகம் இங்கே. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான தேடல்கள் வெளிநாட்டிலேருந்து இங்கே வர்றான், நம்மளை தேடி வர்றான். வெளிநாட்டிலேருந்து நம்ம நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வெளிநாட்டில் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம இங்கேருந்து அங்கே போகிறோம். ஆனால் அவன் அறிவை தேடுறதுக்கு அங்கேருந்து இங்கே தான் வர்றான் கடைசியாக. அவன்கிட்ட இல்லாத அறிவா, அவன்கிட்ட இல்லாத விஞ்ஞானமா சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம நாட்டில் என்ன விஞ்ஞானம் இருக்குது? ஒன்றும் கிடையாது. ஆனால் அவன் விஞ்ஞானத்தை விட விஞ்ஞானத்துக்கு மேலே என்ன இருக்குன்னு பார்க்குறான். அவன் அறிவுக்கு மேலே என்ன இருக்குன்னு பார்க்குறான். அப்போ அறிவுக்கு மேலே என்ன இருக்குது, விஞ்ஞானத்துக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா அறிவுக்கு மேலே விஞ்ஞானத்துக்கு மேலே இந்த மெய்ஞானம் இருக்குது, இந்த உணர்வு அப்படின்ற ஒரு விஷயத்தை இதில் தான் நம்ம அடைய முடியும் அப்படின்னு நம்பி இங்கே வர்றான். திருவண்ணாமலையில் ரமணாசிரமத்துக்கு போனீங்கன்னா அந்த வெளிநாட்டுக்காரவங்க அதிகமாக இருப்பாங்க. காரணம் என்னென்னா அந்த ஒற்றை சொல், ஒரு சொல், ஒரே ஒரு சொல் சொன்னார், தன்னை அறிதல் அப்படின்னு. அந்த ஒரு சொல்லால் ஈர்க்கப்பட்டு அவன் வந்து குவிகிறாங்க. என்னடா அது தன்னை அறிகிறதா, எப்படா அது? அவன் எல்லாம் எல்லாத்தையும் அதை பாரு இதை பாரு தானே சொல்லி கொடுக்குறான் நமக்கு.
வெளியில தானே எல்லாமே சொல்லிக் கொடுக்குறான். எல்லாமே எல்லாமே வெளியில தான் சொல்லிக் கொடுக்குறான். நீங்கள் ஒரு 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 வேதியியல் மாற்றத்தை உருவாக்கணும், ஒரு ஒரு சயின்ஸில் நீங்கள் இதை பண்ணணும்னா அதை எடுத்து இதை சேர்க்கணும், இதை எடுத்து அதில் சேர்க்கணும், அப்போ வேதிப்பொருள் மாறுது, அதுலேருந்து ஒரு பொருள் உருவாகுது, இப்படி தானே சொல்லிக் கொடுக்குறான். இந்த ஆள் என்ன உனக்குள்ளே ஒன்று இருக்கிற என்ன நேரத்தை பாருன்னு சொல்லிக் கொடுக்குறாரு இவர் அப்படின்னு ஆச்சரியப்பட்டு இது வித்தியாசமாக இருக்குது இந்த வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வர்றாங்க. வந்து அவன் நிறைய பேர் ஞானம் அடைந்து போகிறான், புரிஞ்சுக்கிட்டும் போகிறான் அதில். அதை அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம நாட்டில் கொட்டி கிடக்குது. ஆனால் இதை வந்து எடுத்து பருகிற ஆற்றல் நம்ம மக்கள்கிட்ட இல்லை. இது ஒரு பரிதாபமான ஒரு விஷயந்தான் இது. புரியுதுங்களா? இப்போ வெளிநாட்டுக்காரெல்லாம் வர்றானே இதை தேடி, பக்கத்துலேயே இருந்து வரமாட்டான். இப்போ 4 வீடு தள்ளி இருக்கிறவனுக்கு இந்த ஆசிரமத்தை பற்றி தெரியாது. ஆமாம், நாம் எங்கேயோ வந்து ஒருத்தர் வருவார், இங்கே தேடிட்டு வருவார், ஆன்மீகத்தை தேடிட்டு வருவார். நான் வரலாம் திருப்பூர்லேருந்து வந்திருக்காரு. திருப்பூருக்கும் இதுக்கு எவ்வளோ தூரம்? நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். எதுக்காக வந்திருக்கேன்? எல்லாமே இந்த மாதிரியான விஷயங்களை தேடி தான். அப்போ இந்த இங்கனக்குள்ளே இந்த பக்கத்துலேயே இருக்கிறவங்களுக்கு இது இது தெரியல. தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க மக்களுக்கு இதனுடைய ருசி தெரியல. ருசி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம நாடு வந்து, ஏன்னா இதை ட்ரெயின் பண்ணுறதுக்கு நிறையா குருமார்கள் இருக்காங்க இங்கே. ஆனால் கற்றுக்கிறதுக்கு மாணவர்கள் இல்லை. இவ்வளோ மக்கள் தொகை இருந்தோம். இது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயந்தான் இது.
இப்போ இந்த இதை படைக்க, இந்த இதையும் படைச்சி அந்த மாயையும் படைக்க கடவுள் தானே.
ஆமாம்
இதையும் கொடுத்து அதையும் கொடுக்குறான். இப்படியும் வா அப்படியும் வாங்குறான்.
ஆமாம்,
நம்ம எப்படி போகிறது?
கடவுளுடைய படைப்பில் வந்து முதல்ல அவங்களுக்கு கொடுக்குறதே ஆசை, ஆசைன்ற அந்த மாயையை தான் கொடுக்குறான் அவங்களுக்கு.
மாயை
அவன் வந்துட்டு நீங்கள் வந்து சீரியஸாக பார்க்குறீங்க அவனை, அவன் அதை விளையாட்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
பிள்ளைங்களை விட்டு வேலை போடுறோம் நம்மளை.
அவன் விளையாட்டாக செய்கிறான் அதை. அதனால தான் இதை வந்து திருவிளையாடல்னு சொல்லி வச்சுருக்காங்க நம்ம இறைவனுடைய திருவிளையாடல்னு.
திருவிழா
அப்போ சொல்லி வச்ச முன்னோர்களை முட்டாளா? எவ்வளோ பெரிய அறிவாளிங்க அவங்க, எவ்வளோ பெரிய ஜீனியஸுங்க. திருவிளையாடல்னு பேர் வச்சுருக்கானே. அந்த கதைக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அந்த கதைக்குள்ளே 1000 விஷயம் இருக்கும். ஆனால் அந்த டைட்டிலை மட்டும் பார்ப்போம் நம்ம, அந்த அந்த தலைப்பை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். திருவிளையாடல் புராணம்னு வச்சுருக்கான். அப்போ இறைவனுடைய செயலே திருவிளையாடல் தான். மனுஷனை அவன் கடைசியாக எல்லா ஜீவராசிகள்லேருந்து பண்டம் மாற்றி பண்டம் மாற்றி பண்டம் மாற்றி கடைசியாக அவனுக்கு ஒரு மனித பிறப்பு கொடுக்குறான். எதுக்காக கொடுக்குறான் அப்படின்னா, கொடுத்து அவனை விளையாட விட்டுறான். மனசுன்னு மனிதனுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கான், மற்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் கொடுக்கலையே. எதுக்காக மனசுன்னு ஒன்று கொடுத்துருக்கான்? இப்போ அந்த மனசு எப்படி படுறதுன்னா காற்று மாதிரி. அது காற்றாக தான் செயல்படுது. அது இஷ்டத்துக்கு எல்லாம் என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாம் பண்ணும். பண்ண விட்டுடுறான். எல்லாத்துக்கும் துணை நிற்பான். திருட போறியா, அதுக்கும் துணை நிற்பான். இப்போ ஒரு பெண்ணை கற்பழிக்கிறியா, அதுவும் துணை நிற்பான். கோயிலில் போய் கொள்ளையடிக்க போறியா, அதுக்கும் துணை நிற்பான். எல்லாத்துக்கும் துணை நிற்பான் அவன். ஏன்னா துணை நின்றுட்டு எழுதி வச்சிருவான், எல்லாத்தையும் கணக்கு எழுதிடுவான். உனக்குள்ளவே இருந்து அதை எழுதிடுவான். அது வெளியில் நின்று யாரோ ஒருத்தர் சித்திரகுப்தரெல்லாம் எழுதிட்டு இருக்காருன்னு நினச்சிக்கூடாது. சித்திரகுப்தர்ன்றது வேற யாரும் இல்லை, நம்மளுடைய ஆன்மா தான் சித்திரகுப்தர். இது பூரா ஆன்மாவில் பதிவாகிடுது.
உங்களுடைய பதிவு பூரா அதுக்குள்ளே போய் பதிஞ்சிருது. இப்போ பதியப்பட்ட ஒன்று திருப்பி நீங்கள் அடுத்த பிறவிக்கு போகும்போது திருப்பி உங்களுக்கே அது வழங்கப்படுகிறது. நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது கிடைக்கும் உங்களுக்கு, கெட்டது செஞ்சீங்கன்னா கெட்டது கிடைக்கும். இதுதான் அவனுடைய கேம். இதில் இருந்து நீங்கள் அதை புரிஞ்சு இதுலேருந்து வெளியேறது எப்படின்றத பார்க்கணும்.
அதான் மெயின்.
இதுதான் மெயின், இதுதான் விஷயமே. இப்போ கடைசி வரைக்கும் கடவுளையே குறை சொல்லிகிட்டே காலத்தை ஓட்டிடுவாங்க. கடவுள் ஏன் அப்படி, ஏன் கடவுளுக்கு தெரியாதா, அவர் ஏன் கெட்டதை மட்டும் கெட்டதையும் செய்ய வைக்கிறாரு, நல்லதையே செஞ்சுட்டு போயிடலாமே அப்படின்னா அவருக்கு அப்புறம் உங்களை வச்சு தானே அவருக்கு வேலையே, அவருக்கு என்ன வேலை? அப்புறம் நம்மளை வச்சு தான் அவருக்கு வேலையே. மனிதர்களை வச்சு தான் கடவுளுக்கு வேலையே. இல்லை கடவுளுக்கு என்ன வேலை? கடவுளுக்கு ஒரு வேலை இல்லையே, அவர் பாட்டுக்கு படைச்சி விட்டு கம்முன்னு உட்காந்துடலாமே. நம்மளை வச்சு தான் அவர் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கார், நம்மளை தான் அவர் கவனிக்கிறாரு. மற்ற சிங்கம் புலி நாயெல்லாம் அவர் கவனிக்கலை, மனுஷனை மட்டும்தான் அவர் கவனிக்கிறாரு. எவனாவது என்னை கவனிப்பானான்னு பார்க்குறாரு. ஒருத்தன் கூட அவரை கவனிக்கிறதே இல்லை. அவனே கவனித்து தன்னையே பார்த்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். தான் உண்டு, தான் வேலை உண்டு, தான் குடும்பம் உண்டு, தான் தொழில் உண்டு, தான் பணம் உண்டு, தான் வீடு வாசல், இப்படியே கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு போயிடுறான். எவனாவது ஒருத்தன் என்னை பார்க்க மாட்டானா, என்னை பற்றி புரிஞ்சிக்க மாட்டானா, நான் எவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறேன், நான் எவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், எவ்வளோ நுட்பங்களை நான் வந்து இந்த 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 உலகத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், இந்த நுட்பங்களை எவனாவது ஒருத்தன் அறிய மாட்டானா அப்படின்னு கடவுள் ஏங்குது. ஆனால் அந்த நுட்பத்தை நம்ம புரிஞ்சுக்கிறதே இல்லை. இதை புரிஞ்சுக்கிறாம நம்ம என்ன பண்ணுறோம், திருப்பி திருப்பி அதையே குறை சொல்கிறோம். ஏன் இந்த கடவுள் இப்படி பண்ணுது, ஏன் இந்த கடவுள் என்னை இப்படி சோதிக்குது, அதுக்கு வேறு வேலை இல்லை, உங்களை மட்டும் தேடி வந்து சோதிக்குமா உங்களை? எவ்வளோ கோடிக்கணக்கான மனுஷங்க இருக்கும்போது இவரை மட்டும் தேடி வந்து சோதிக்குதான் அதுக்கு வேறு வேலை இல்லை. அதுக்கு யோசிச்சு பாருங்கள். அப்போ ஒரு ஒருத்தனையும் கடவுள் சோதிக்கணும்னா எத்தனை ஆயிரம் கோடி, எத்தனை ஆயிரம் கடவுள் இருக்கணும்ப்பா சொல்லுங்கள். ஒரே கடவுள் தான். இந்த மொத்த பிரபஞ்சத்துக்கும் மொத்த அண்டத்துக்கும் ஒரே கடவுள் தான். அப்போ அந்த ஒரே கடவுள் எத்தனை மனுஷனாக போய் சோதிக்க முடியும்? யோசிச்சு பார்க்கணும்ல. அப்போ இங்கே தான் வந்து அந்த கேள்வி வந்து வருது, ஏன் அப்போ எனக்கு எப்படி இந்த சோதனைனா, நீ செஞ்ச வினை, உன்னுடைய கர்ம வினை திருப்பி திருப்பி அது உனக்கே கொடுக்கப்படுது. இதை தான் ஐயா சொன்னார், நீ செஞ்சது உனக்கு தான், எதை விதைத்தாயோ அதையே அறுவடை செய்கிறாய் அப்படின்னு பகவத்கீதையில் சொல்லியிருக்கு. அப்போ விதைச்சது தான் நமக்கு கிடைக்கும், அப்போ வேறு எதுவும் நமக்கு கிடைக்க போகிறதில்ல. அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கட்டமைப்பை, உள்கட்டமைப்பை, கடவுளுடைய உள்கட்டமைப்பு இதெல்லாம், இந்த உள்கட்டமைப்பை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா இதுலேருந்து நம்ம விடுதலை அடையலாம். புரியலைன்னா கடைசி வரைக்கும் திருப்பி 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 இதுக்குள்ளேயே வந்து போக வேண்டியதான்.
அப்படியே இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த உள்கட்டாயம் புரியாமல் அதிலே போயிட்டுனா பிறப்பு வந்து இதே பிறப்பு வேறு பிறப்பு, அதான் அந்த பாவ செயலுக்கு வந்து பிறப்பு
பாவ செயலுக்கு தகுந்த மாதிரி திருப்பி அடுத்த ஜென்மம் மனுஷனாகவும் கிடைக்கலாம், இல்லை வேறு திருப்பி பதவி இறக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் பதவி இறக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி பதவி இறக்கமும் நடக்குது இல்லை.
என்ன இது அது மாதிரி அது மாதிரி அது மாதிரி
திருப்பி நாயாக பிறக்கலாம், திருப்பி பன்னியாக பிறக்கலாம், அது நம்மளுடைய செயலை பொறுத்து தான்.
அந்த பிறப்பு அதெல்லாம் வேணாம், இந்த பிறப்பு அறுத்துட்டு போயிடலாம்.
ஆமாம் ஆமாம். அது வந்து இந்த செயல் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நன்மைக்காக மட்டும்தான். அது நன்மையை நோக்கி மட்டும்தான் இந்த செயல். அது தீமையே எனக்கு வேண்டாம், நன்மையே நோக்கியே நான் போகிறேன் நான். அப்போ இந்த நன்மையை நோக்கி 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 போய் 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 கடைசியில் அதுவும் எனக்கு வேண்டாம், ஒரு சமமான இடம் நான் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு சமமான இடத்துக்கு போகிறது தான் இந்த பிறவியின் நோக்கம் இது. அதாவது நன்மையும் இல்லாமல் தீமையும் இல்லாமல் இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஒரு இடைப்பட்ட ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்த நான் தேடுறேன், அந்த இடத்த நோக்கி நான் பயணம் பண்ணுறேன் அப்படின்றதான் இந்த ஆன்மீக பாதை. இது சொல்லுங்கய்யா.
அப்புறம் இல்லை, நான் எனக்கு ஏதாவது இதில் வந்து இல்லை யூடியூப் பார்த்து உங்களை பார்த்து ஐயா பார்த்து இருக்க தெரிஞ்சுக்கிற கேள்வி தாங்க இதெல்லாம். அதை பார்த்தேன், எனக்கு ஒன்றும் இல்லை, இதெல்லாம் இருக்குது, இப்படி இருக்குது, இதெல்லாம் இப்படி இருக்குது.
இல்லை, அடிப்படையாக இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கேள்வி தான். இந்த கேள்வி இன்னும் 100 வருஷம் கழிச்சு கூட கேட்பானுங்க, இன்னும் 1000 வருஷம் கழிச்சு கூட அதை கேட்பாங்க. இதை ஏதாவது குரு வருவான் 1000 கழிச்சு, அவங்ககிட்டே இந்த கேள்வி முன்வைக்கப்படும். அப்போ இந்த கேள்விக்கு பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். அது நினைவுபடுத்துறதான், இது வேறு ஒன்றுமே இல்லை.
சரிங்க, இப்போ நம்ம பாவங்களை கழிக்கிறதுக்கு இந்த தான தர்மம் அன்னதானங்கள் அதில் எப்படி அது கேட்டுங்களா, இல்லை அது எப்படி நம்ம வினை நம்ம இது பண்ணி
ஆமாம், பாவங்கள் எப்படி சேருது நமக்கு?
முன்ஜென்ம கர்மாக்கள் அதெல்லாம்
பாவங்கள் எப்படி சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசையினால், அதிகமாக பேராசையினால் அடுத்தவனுடைய பொருளை அபகரிக்கிறதால இதில் ஒரு வகையான பாவம் சேருது.
ஆசைகளைங்கண்ணா.
இன்னொரு வகையான பாவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த ஒரு மனசை துன்புறுத்துறதால, மன துன்புறுத்தல் இருக்குது பார்த்தீங்களா.
ம்.
இது ரொம்ப கொடுமையானது. இது ஒரு மனுஷன் அடிமையப்படுத்தி வாழ்கிறது. எவனாவது அடிமையாக கிடைச்சானா அவனை வச்சுக்கிட்டு வேலை வாங்கிக்கிட்டு சொகுசாக வாழ்கிறது. அவன் அவன் உழைப்பிலேயே அவன் உழைப்பை சுரண்டி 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 அவனுக்கு ஏதோ அந்த ஒன்று கொடுத்துவிட்டு அதில் வாழ்கிறது. இதெல்லாம் பெரும் பாவத்தில் போய் முடியும் பின்னால். இப்போ தெரியாத அவருக்கு, இப்போ நல்லா இருப்பார், பின்னால் வந்து பெரிய பாவத்தில் போய் மாற்றுறாரு. இது இந்த மாதிரியான செயல்கள் தான் பாவத்தில் போய் முடியுது.